வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பட்டதாரிகளுக்கு சப் இன்ஸ்பெக்டர் பணி, காலி பணியிடங்கள் இரநூத்தி பனிரெண்டு. முழுமையான செய்தியை காண்போம். டெல்லி காவல்துறையில் காலியாக உள்ள இரநூத்தி பனிரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விவரம் வருமாறு: அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் இ ஸ்லாஷ் பதிமூணு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஸ்லாஷ் சி டூ. பணியின் பெயர் sub inspector, Delhi police forces. வயது வரம்பு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி இருபதிலிருந்து இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி பிரிவினர்களுக்கு ஐந்து வருடங்களும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று வருடங்களும் வயது வரம்பில் சலுகை வழங்கப்படும். கல்வித் தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். ஆண்கள் மட்டும் பட்டப்படிப்புடன் லகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். உடற்தகுதி ஆண்கள் குறைந்தபட்ச உயரம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர், எஸ்டி பிரிவினருக்கு நூற்று அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், மார்பளவு எண்பது சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையும் தன்மை பெற்றிருக்க வேண்டும். பெண்கள் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். எஸ்டி பிரிவினர் நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். உடற்திறன் தகுதி ஆண்கள் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஆறு புள்ளி ஐந்து நிமிடங்களில் ஓடி முடிக்க வேண்டும். மூணு புள்ளி ஆறு ஐந்து மீட்டர் நீளம் தாண்ட வேண்டும். ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். நாலு புள்ளி ஐந்து மீட்டர் குண்டு எறிய வேண்டும். பெண்கள் எட்நூறு மீட்டர் தூரத்தை நான்கு நிமிடங்களில் ஓடி முடிக்க வேண்டும். ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் நீளம் தாண்ட வேண்டும். ஜீரோ புள்ளி ஒம்பது மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை எஸ்எஸ்சியால் நடத்தப்படும் ஆன்லைன் வழி எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு, உடற்திறன் தேர்வு மற்றும் மருத்துவ தகுதி அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். எழுத்துத் தேர்வு இரண்டு தாள்களை கொண்டது. எழுத்துத் தேர்வில் general intelligence and reasoning, general knowledge and general awareness, quantitative aptitude, English comprehension போன்ற பாடங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். காலியிட பகிர்வு விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள் அண்டு மாதம்: சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, வேலூர். முதற்கட்ட எழுத்துத் தேர்வு நவம்பர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறும். இரண்டாம் கட்ட எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூறு. இக்கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி பிரிவினர்கள், பெண்கள் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை W W W dot S S C dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் முறையில் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.